அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபதாம் திருநாள், கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, பதினோரு மணி இருபத்தி ஒரு நிமிஷம் காலையில வரைக்கும் இருக்கிறது. அதுக்கப்புறம் மூலா நட்சத்திரம், ஏகாதசி திதி, மேஷ ராசி, இது மேஷ லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் ரிஷப ராசியில் பிறந்திருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் காலையில பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் பரிகாரம்னு சொன்னா கல்கண்டு இருந்ததுன்னா எடுத்து வாயில போட்டு போங்க, நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னா பிஃபோர் லெவன் டுவெண்ட்டி ஒன் சொல்லணும்னா விருச்சிகம், Kadagam, மீனம். ஆஃப்டர் லெவன் டுவெண்ட்டி ஒன் காத்தால யாருக்கெல்லாம் தூளா இருக்கு அப்படின்னு சொன்னா மேஷம், தனுசு, Simmam. அதுவும் தனுசு சூப்பர் ஸ்டார். மற்ற அத்தனை பேருக்கும் ஆவரேஜ் நல்லா இருக்கும்.
மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பொருளாதார ஏற்றம், நினைத்த காரியங்கள் கைகூடுவது, அபாரமான சந்தோஷம், நல்ல இணக்கம், எல்லாமே நல்லா இருக்கும். ஏகாதசி திதினா விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா போகிறோம், மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீட்டுல பெரியவங்களை பார்க்கவே கூடாது. பிரயாணங்கள்ல சிறு சிறு தடை தாமதங்கள் ஏற்படலாம். இல்ல வெயிட்டிங் பீரியட் ஜாஸ்தியா இருக்கலாம். வீட்டுல அப்பாவோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சற்று கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, சந்தோஷம், மேன்மை, நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது. நிறைய பேருக்கு இந்த நாள் நீங்க உதவுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பெரிய ஒரு பொருளாதாரம், பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும் அமோகமா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியால் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் ஒரு சில பேருக்கு மெயினா வேலையில திடீர்னு ஒரு பெரிய லிஃப்ட், வேலையில பகையெல்லாம் காணாம போகிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஸோ பேசிக்கலி இந்த நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பயங்கர சந்தோஷத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஹைட் இருக்கும், நல்லா இருப்பீங்க. அதுவும் இந்த நாள் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசியால் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மத்தியானம் பதினோரு மணி இருபத்தி ஓரு நிமிஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பா ஃபேமிலியில நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா நடக்கும். பொருள் சேர்க்கை, பொருளாதார ஏற்றம், மன சந்தோஷம் எல்லாமே நமக்கு நம்பியவாறு நினைத்தவாறு நடக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. மெயினா அதாவது இதுதான் கரெக்டுங்கிற முடிவெடுக்கக்கூடிய தன்மை, அதை மனசுல கிளாரிட்டி, இதெல்லாம் வரக்கூடிய நாளாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா மகா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ண காரியங்கள் அருமையா செட் ஆகும். பெரிய ஒரு சக்சஸ் காக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. வீட்டுல சொந்த பந்தங்கள், வீட்டுக்கு வரவங்களுக்கு ரொம்ப முக்கியமான உதவிகள், இதெல்லாம் வந்து நாட்டாம படத்துல பாக்குற மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு பெரிய ஒரு ஆனந்தத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. பர்ஃபெக்டா பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனைகளை காதுக்கு வரும். இது பண்ணோம், அது பண்ணோம், அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, நிறைய விஷயங்களை பத்தி உங்ககிட்ட லோட் பண்ணுவாங்க. தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான், தெரியாதுன்னு சொல்ல முடியாது. தெரிஞ்சுக்கிறதும் ஒரு சில காலகட்டங்கள்ல நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யதார்த்தமா பல விஷயங்களை நீங்க நல்லபடியா முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல செலவு பண்ணுங்க. மெயினா குழந்தைகளுக்காக, பெரியவங்களுக்காக, சுபகாரியங்களுக்காக செலவுகள் இதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் என்னதான் பண்ணாலும் இன்றைய நாள் நல்ல சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியும் பார்க்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய நாளா இருக்கப்படுது. முழுக்க முழுக்க ஆனந்தம், பெரிய வெற்றி, சிறப்பு அதிகாரம், சிறப்பு அம்சம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த லெவல்ல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ரொம்ப பாசிட்டிவா நடக்கும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நைனா ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், பிரயாணங்கள் எல்லாம் கலந்த கலவையாக நடக்கும். எதுவுமே இது பண்ண முடியாது, செய்ய முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. செஞ்சா ஜெயிப்போம், அவ்வளவுதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கும்பராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம், நூத்துக்கு நூறு சதவீதம் பெரிய ஒரு பணம் வரக்கூடிய பிராப்தம், வெளியூர்ல இருந்து நமக்கு ஒரு நட்பு, செம்மையா இருப்பீங்க. ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, செயல் திறன் கொண்டு ஜெயிப்பது, இது எல்லாமே உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கப்படுது. பிளான் பண்ணனா போறது ஜெயிச்சிடும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம் என்று நாங்கள் கொடுப்போம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். இதனால் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. சாஸ்திர நன்றி, வணக்கம்.
இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.